அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருவள்ளுவரை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? விருந்தின் பயன் என்ன? இணை துணை என்பதொன்றும் இல்லை, விருந்தின் துணை துணை வேள்வியின் பயன். அதாவது தொடர்ந்து ஒருவன் விருந்தினரை உபசரித்து வருகின்ற வேளையில் அந்த விருந்தினருடைய அளவை பொறுத்து இவனுக்கு பாவ புண்ணியங்கள் கூடும், நன்மைகள் கூடும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது ஒரு வேள்வி செய்த பயனை விருந்தினர் உபசரித்ததின் மூலம் பெறலாம் என்று குறிப்பிடுகிறார். விருந்தினராக வந்தவரின் சிறப்பையும் எண்ணி பார்த்து விருந்தோம்பலை ஒரு வேள்வியாக கருதுவதே சிறந்தது அப்படி என்று கூறுகிறார். விருந்தினரை உபசரிப்பு செய்வதே வேள்வி செய்த பயன் கிடைக்கும் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.